நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. வளைந்த ரேகையும் வாழ்க்கையின் நிலையும். ரேகையில் வளைந்து காணப்படும் ஒரு சில ரேகைகள், எல்லா ரேகையிலுமே ஒரு சில பேருக்கு இருக்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு ரேகை இருக்கிறதில்ல. வளைந்து ரேகை இருந்தால் அதுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. வளைந்த ரேகையும் வாழ்க்கையின் நிலையும். இப்போ நம்ம கையை பொறுத்தவரையிலும் பொதுவாக இந்த விதி ரேகையிலையும் சூரிய ரேகையிலையும் வளைவு இருந்தால் பிரச்சனை உண்டு பண்ணும். இப்போ விதி ரேகையில் வளைவு வருது சார். எந்த வயதில் வளைவு வருகிறதோ, இப்போ ஆரம்பத்தில் வளைவு வருது. அப்போ ஒரு அவங்க வேலை செய்ய ஆரம்பித்து வேலை கிடைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு பெண்ட் இருக்கு இல்லையா? அப்போ வேலை கிடைக்கும் போது ஆரம்பத்தில் ஒரு 20 வயசில் உங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 27 அந்த மாதிரி வயசில் உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த இடத்துல பெண்டு இருக்குதுன்னு பாருங்க. அந்த விதி ரேகையில எந்த இடத்துல பெண்டு இருக்கோ அந்த இடத்தில் சிரமமாக இருக்கும், பண வரவு கம்மியாக இருக்கும். விதின்னாவே பணம், கர்மா, நம்மளுடைய செயல்களின்படி இந்த இடத்துல ஒரு 15 17 வயசுல ஒரு பெண்டு இருக்கு, அங்கே ஒரு வளைவு. அதுக்கப்புறம் 27 வயசுல ஒரு வளைவு இருக்கு. அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை ஏற்படும், கஷ்டம் ஏற்படும். சூரிய ரேகையில பெண்டு வருது சார். இங்க பாருங்க, ஒரு 35 வயசுல ஒரு பொருளாதார தடை, அசிங்கம், அவமானம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சரியாகும். அசிங்கம், அவமானம், புகழ் தடைப்படும். சூரிய ரேகைனா புகழ் தடைப்படும். இப்ப இந்த சூரிய ரேகை ஒரு இது இருந்தா பரவாயில்ல, இப்படி பெண்டு பெண்டா வந்ததுன்னு வச்சுங்களேன், அவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் பொருள் சேர்த்து வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள், உண்மைக்கு மாறாக பொருள் சேர்த்து வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க. நம்மளுடைய மூளை, எண்ணம், செயல் இதை பிரதிபலிக்கிறதா நம்மளோட கையில உள்ள ரேகைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப குருமேட்ல ஒரு வளையம் மாதிரி இருக்கு சார். இப்படி ஒட்டி வளையமா வந்தாலும் சரி, இப்படி ஒட்டி வளையமா வந்தாலும் சரி, கொஞ்சம் தள்ளி மேட்டில் வளையமா வந்தாலும் சரி, இதுக்கு பேரு குரு வளையம்னு சொல்லுவோம். இந்த குரு வளையம் கையில் காணப்பட்டால் குரு என்பவர் ஆளுமை தன்மை நிறைந்தவர். ஒரு மதத்தின் தலைவராகவோ மத குருவாகவோ இல்லை ஒரு மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்பு அந்த மாதிரி இருக்குது. இந்த குரு வளையம் இருந்தால் ஆளுமை தன்மை அதிகமாகும்.
ஆளுமை திறமை அதிகமாகும். ஒரு அரசருக்கு நிகராக மூளை வேலை செய்யும், புத்திசாலியாக இருப்பார்கள். தன் புத்தியை கொண்டு வாழ்வில் எந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஆளுமை தன்மையோடு திறமையாக இருப்பார்கள். புத்திசாலி அறிவாற்றலாக இருப்பார்கள். இதுல மைனஸ் என்னன்னா நிறைய பெண்கள் தொடர்பு ஏற்படும், பெண்களுடைய பழக்கம் நிறைய ஏற்படும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது சனி வளையம். இப்ப சனி மேட்டை சுத்தி இப்படி வளையமா வர்றது சனி வளையம். இதெல்லாம் விட்டு விட்டாவும் இருக்கும், அதை பார்த்தோம்னாவே கண்டுபிடிச்சிடலாம். சனி வளையம் இருந்தா உங்களுக்கு பொருளாதார தடை ஏற்படும். அடிக்கடி வேலையை மாத்திக்கிட்டே இருப்பாங்க, ஒரு வேலையில இருக்க முடியாது. அவர்களுடைய அதாவது கரெக்டா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வேலையில் அடிக்கடி மாறுவார்கள். ஆனால் வேலை இல்லைன்னு இருக்காது அவங்களுக்கு, வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வேலை எல்லா இடத்துலையும் எங்கே போய் வேலை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு இடத்துல நிரந்தரமாக தங்க முடியாது. சனி வளையம் இருந்தால் தடை, தாமதம், கஷ்டம், துன்பம் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்ப புதன் வளையம்னு ஒன்று இருக்கும். புதன் மேட்டை சுற்றி இப்படி வளையமா வரும் சார். திருமணத்தில் விருப்பம் இருக்காது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தனிமையில் இருப்பார்கள், திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். புதன் மேட்டில் இப்ப நான் சொல்ற வளையம் எல்லாமே இப்ப அதே மாதிரி சூரிய ரேகையில, விதி ரேகையில இந்த வளையங்கள் எல்லாமே ரேரான அமைப்பு. எல்லாருக்குமே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க அதை தெரிஞ்சுக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, இருந்தாலும் இல்லைனாலும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு கையை பார்க்குறீங்கன்னா, ஒரு யாரோ ஒருத்தர் கையை பார்க்குறோம், இதுக்கு என்ன பலன்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பார்த்தோம்னா ஈஸியாக பலன் கண்டுபிடிக்க சொல்லி வரேன். இந்த புதன் வளையம் இருந்தால் திருமண தடை ஏற்படும், திருமணத்தில் விருப்பம் இருக்காது, திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொரு வளையம் இருக்கு, சுக்கிர வளையம்னு பேர். சுக்கிர வளையம்னா அங்கே பாருங்க இப்படி வரும். குருமேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் இடையில வரும். இல்லைன்னா இப்படி சந்திர மேட்டை சுற்றி இப்படி வரும். இதுவும் சுக்கிர வளையம் தான், இதுவும் சுக்கிர வளையம் தான். இது வந்து சுக்கிர வளையம் இருந்தால் நல்லா புரிஞ்சுங்க, குரு மேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் இடையில அப்படி வளையமா வர்றது சுக்கிர வளையம். சந்திர மேட்டை சுத்தி வளையமா வர்றதும் சுக்கிர வளையம். இந்த மாதிரி வளையம் இருந்ததுன்னா உங்களுக்கு அதாவது காதல், காம எண்ணம் அதிகமாக இருக்கும். எப்போ இருக்கும்? வாலிப வயசுல ஒரு 15லிருந்தே அந்த காதல், அந்த காதல் படத்தை பார்ப்பது, காதலிக்கிறது, அந்த ஒரு எண்ணம் மட்டுமே தான் இருக்கும். வேற எதுவுமே எந்த எண்ணமுமே இருக்காது. ஒரு 25 வயசு வரைக்கும் இந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த எண்ணம் படிப்படியாக மாறும். இந்த துண்டு இல்லாமல், <clears throat> வெட்டு துண்டு இல்லாமல் அந்த ரேகை இருந்ததுன்னா அவர்கள் தான் சாதனையாளர்கள், புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க. அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸ் என்னன்னா சின்ன வயசில் அந்த காதல் எண்ணத்தாலேயே அவங்க வாழ்க்கையே ரொம்ப கேள்விக்குறியாயிரும். அந்த எண்ணம், அதாவது கலர் கலராக படத்தை பார்க்கறது, சினிமா படம் இந்த ஏ படத்தை பார்க்கறது, இந்த மாதிரி அந்த ஒரு எண்ணம் வந்து மனசு வந்து காதல்லையே இருக்கும்னு சொல்லலாம். அந்த வாலிப வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கள் தான் சாதனை புரியக்கூடியவர்கள், புக்கு எழுதுறவங்க, பெரிய பெரிய ஆசிரியர்கள், பெரிய பெரிய சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு வளையம் இருக்கு, அருள் வளையம்னு சொல்லுவாங்க. இப்படி சந்திரமேட்ல இருந்து இப்படி ஒரு ரவுண்டு வரும். சந்திரமேட்டுக்கும் புதன்மேட்டுக்கும் இடையில ஒரு ரவுண்டு வரும். இந்த மாதிரி ரவுண்டு வந்து அது அருள் ரேகைன்னு சொல்லுவோம், அருள் வளையம்னு சொல்லுவோம். இந்த வளையம் வந்தால் உள் உணர்வு ரேகை. சந்திரன் மனம், புதன் அறிவு. அறிவுக்கு அப்பாற்பட்ட மனதில் தோன்றக்கூடிய ஒரு உணர்வு தான் உள் உணர்வு ரேகை, அருள் ரேகை, ஆன்மீக ரேகை. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். அதனால் அவர்களுக்கு செல்வ வளம் அதிகமாக இருக்கும். அதாவது அப்படியே ஒரு நபரை பார்த்து இப்படி கண்ணை மூடணும்னே அவங்களுக்கு தெரியும், அவங்க யார், என்ன பண்ணாங்க, முன்னாடி என்ன பண்ணாங்க, இப்போ என்ன பண்ண போறாங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து என்ன பண்ண போறாங்க, முக்காலமும் தெரியக்கூடிய ஒரு அருள் சக்தி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இதுலேயே தீவு இருந்தாக்க தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கும். விட்டு விட்டா வந்ததுன்னா அவர்களுக்கு இந்த மேஜிக் பண்றது, உண்மைக்கு மாறாக பொருள் சம்பாதிக்கிறது, கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வித்தை செய்து சம்பாதிக்கிறதுலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த அருள் ரேகை நல்லா இருந்தால் ஜோதிடத்துறையில் அது வாக்கு பலிதம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ரேகை பல விஷயத்துக்கு பயன்படும். ஏன்னா சார் சொன்னதையே சொல்றீங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் உங்க கையை பார்த்தோன்னு திறமையை கற்றுக்கணும். உங்க கையை பார்த்தோன்னு இது தெரியலைன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? அதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வளைவான ரேகை இருந்தால் ஒரு சில ப்ளஸ்ஸை கொடுக்கும், ஒரு சில மைனஸையும் கொடுக்கும், சரிங்களா? உங்க கையை பாருங்க, இந்த மாதிரி புத்தி ரேகையில், அதே மாதிரி புத்தி ரேகையில வளைவு இருக்கு சார். புத்தி ரேகையில வளைவு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் புத்தி தடுமாற்றம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இருதய ரேகை இப்படி வருது, புத்தி ரேகை இப்படி வருது. இது ஆயில் ரேகை, இது புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகையில வளைவு வருது சார். இப்போ புத்தி ரேகையில இப்படி மேலே கொஞ்சம் வளைவு வருது, இப்படி வந்து இப்படி வளைவு வருதுன்னு வச்சுங்க. அப்ப புத்தி வந்து மேலே என்ன இருதயம், அது வந்து மனம். அப்ப மனசு பக்கம் கொஞ்சம் வளையுது. அப்போ மன சங்கடங்கள், யாராவது உறவுனால சண்டை சச்சரவு வந்து கொஞ்சம் மனசு வேதனைப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த இறுதி ரேகை கீழே வளையுதுன்னு வச்சுங்க. கீழே வளையுதுன்னா இந்த மனம் வந்து புத்தியின் பக்கம் திரும்புகிறது. புத்தியின் பக்கம் திரும்பும்போது திடீர்னு நல்ல ஏற்ற குணம் இல்லாம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். அந்த மாதிரி இந்த ரேகையில புத்தி ரேகையில வளைவு மேல் நோக்கி இருந்தால் நல்ல விஷயம். அதாவது ஒரு அதாவது உறவுகள் மூலமாக கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி கீழே வளையுது சார், கீழே வளைஞ்சதுன்னா மன தடுமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த இருதய ரேகையில, அதாவது இதெல்லாம் ரேர் அமைப்பு தான். இறுதி ரேகையில மேலே வளைஞ்சாலும் தவறு, கீழே வளைஞ்சாலும் தவறு. ஏதாவது ஒண்ணுல வளைஞ்சதுனாலும் இந்த மாதிரி வளைஞ்சதுன்னா அது தவறான ஒரு செய்கையாகும். அதே மாதிரி புத்தி ரேகையிலும் வளைஞ்சாலும் அந்த வயதில் உங்களுக்கு மனச்சோர்வு, அதாவது மனநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மேலே வளைஞ்சதுன்னா மக்களால், அதாவது சொந்தக்காரங்களால பிரச்சனை வரும். கீழே வளைஞ்சதுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த வளைவை கண்டீங்கன்னா எந்த இடத்துல வளைவை கண்டாலும் நீங்கள் எச்சரிக்கையாக அதை கையாள வேண்டும். ஒரு வளையம் இருந்தால் ஒரு ஆளுமை தன்மை, ஒரு அதிகாரம் நல்லா இருக்கும். சனி வளையம் இருந்ததுன்னா தடை ஏற்படும், எந்த வேலையிலும் ஒரு நிரந்தரமா இருக்க முடியாது. புதன் வளையம் கண்டால் உங்களுக்கு திருமணத்தில் விருப்பம் இருக்கால் திருமணம் செய்து கொள்ள மாட்டீர்கள். சுக்கிர வளையம் கண்டால் உங்கள் கையில் சுக்கிர வளையம் கண்டால் அதாவது காதலில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு 10-15 வயசு, ஒரு 15லேருந்து ஒரு 25 வயசு வரைக்கும் 10 வருஷம் உங்களுக்கு அந்த எண்ணமே அதிலேயே இருக்கும். மிச்சப்படி உங்களுக்கு சாதனையாளராக இருப்பார்கள். அருள் வளையம் அருள் ரேகை கண்டால் உள் உணர்வு, உங்க மனசுல இருந்து திடீர்னு ஒரு நல்ல எண்ணம் தோன்றி அதன் மூலமாக வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.